அவனுடைய நல்லடியார்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கின்ற சுவர்க்கத்தின் மீது ஆசை வைத்தவர்களாக அவன் ஏவியவற்றை எடுத்து நடப்பதன் மூலமும் அவன் பாவிகளுக்கு தயார் செய்து வைத்திருக்கின்ற நரகத்தை பயந்தவர்களாக அவன் தடுத்தவற்றை தவிர்ந்து கொள்வதன் மூலமும் அல்லாஹுவை தக்வா செய்து கொள்ள வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டிக் கொள்கிறேன் கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே சகோதரர்களே இந்த உலகத்திலே வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிற யாருமே மறுக்காத ஒரு உண்மைதான் மரணமாகும் நான் மரணிப்பேன் என்பதை இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் நம்பியிருக்கிறார்கள் குறிப்பாக முஸ்லிம்களாகிய நம்மை பொறுத்தவரையில் மனித இயல்பின் அடிப்படையில் அதை நம்பியிருக்கிற அதே நேரத்தில் அல் குர்ஆனும் சுாவும் அது பற்றி சொல்வதாலும் அதை நாம் அதிகமாக நம்புகிறோம் நிச்சயமாக மரணம் என்பது உண்மையானது உறுதியானது எனவே தான் அல்லாஹு சாலா அல் குரானிலே மரணத்திற்கு அல் யக்கீன் என்கிற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறான் அல் யக்கீன் உனக்கு யக்கீன் வருகிறவரை உன்னுடைய ரப்பை நீ வணங்கு என்று சொல்கிறான் அல் யக்கீன் என்றால் உறுதியானது நிச்சயமானது என்பது அர்த்தமாகும் எனவே மௌத் என்பது உறுதியானது நிச்சயமானது இந்த மௌத்திலிருந்து விரண்டோட வேண்டுமென்று மனிதன் ஆசைப்பட்டாலும் அவனுடைய இயல்பான ஆசை நான் மௌத்திலிருந்து தப்ப வேண்டும் என்பதாக இருந்தாலும் அந்த மௌத்திலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதை அல்லாஹுத்தால குரானிலே சொல்கிறான் மின்ஹு ஃப இன்னஹு நபியே இந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் நிச்சயமாக எந்த மௌத்தை கண்டு நீங்கள் விரண்டோடி கொண்டிருக்கிறீர்களோ அந்த மௌத் உங்களை சந்தித்தே தீரும் அதேபோல ஐநமா தூதிரி குமுல் மவுத் நீங்கள் எங்கிருந்தாலும் மௌத் உங்களை அடைந்தே தீரும் வலவு முஷய்யதா பலமாக அமைக்கப்பட்ட ஒரு கோட்டைக்குள் நீங்கள் ஒளிந்து கொண்டாலும் மௌத் உங்களை அடைந்தே தீரும் என்று தால சொல்கிறார் இந்த விஷயத்தில் நமக்கு சந்தேகம் கிடையாது அல்லாஹு தாலா அல் குரான்லே சொல்லும் போது வலா தத்ரி நஃப்சுன் பி ஐ அருன் எந்த இடத்தில் மௌத்தாகுவேன் என்பது எந்த ஒரு ஆத்மாவுக்கும் தெரியாது அல்லாஹுத்தாலா மௌத்தை மறைவான ஒன்றாக வைத்திருக்கிறார் எப்போது எந்த இடத்தில் மௌத்து வரும் என்பதை அல்லாஹ் ஒருவன் மாத்திரமே அறிந்தவனாக இருக்கிறான் அன்புள்ள சகோதரிகள இந்த மௌத் சிலருக்கு திடீரென ஏற்படும் திடீர் மௌத்துகள் அதிகரிப்பது மறுமை நாளைக்குரிய அடையாளங்களில் ஒன்று என்று அல்லாஹுடைய தூதர் சல்லா அலி இஸ்லாமர்கள் சொன்னார்கள் பலரை பொறுத்தவரையில் அவர்களுக்கு சில அறிகுறிகளை அல்லாஹூத்தால கொடுத்து உயிரை எடுப்பான் குறிப்பாக சிலர் வயோதிபத்தை அடைந்து கடைசி கட்டத்திலே அவர்கள் மரணத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்களுக்கு மௌத்து வரும் இன்னும் சிலர் நோய்வாய்ப்பட்டு நோயோடு இருக்கும்போது அவர்களுக்கு டாக்டர்கள் அவர்களுடைய நிலைமைகளை பார்த்துவிட்டு இவர்கள் மரணிக்கலாம் என்று சொல்லுகிற போது அவர்கள் மரணத்தை எதிர்பார்த்து இருந்து மரணிப்பார்கள் எது எப்படியாக இருந்தாலும் மௌத்தாக கூடிய நிலையில் சக்கராத் என்கிற ஒரு நிலை இருக்கிறது நபிகள் நாயகம் சல்லு அலஹி வசல்லம் அவர்கள் சுமார் ஒரு மாத காலம் மௌத்தாகுவதற்கு முன்னால் ஒரு மாத காலம் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள் அப்படி நோய்வாய்ப்பட்டிருக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய நோய் கூடிக்கொண்டே போகிறது நோயென்றால் அவர்களுக்கு ஏற்பட்ட பிரதானமான நோய் காய்ச்சல் காய்ச்சல் அதிகரித்துக் கொண்டே போகிறது சில சகாபாக்கள் வந்து அவர்கள் போர்த்தி இருந்த போர்வைக்கு மேலால் கையை வைத்து பார்த்து விட்டு சொல்லுகிறார்கள் யார சூழல்லா இவ்வளவு காய்ச்சலா என்று போர்வைக்கு மேலால் கடுமையாக காய்ச்சலினுடைய அந்த சூடு தெரிகிறது அப்போது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் எங்களுக்கு வேதனைகள் அதாவது எங்களுக்கு சோதனைகள் அதிகமாகும் இரட்டிப்பான சோதனை அல்லாஹ் எங்களுக்கு தருவான் நபிமார்களுக்கு போன்று அதற்குரிய பிரதிபலனையும் அல்லாஹு தால அதிகப்படுத்துவான் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லா அலி இஸ்லாமர்கள் சொன்னார்கள் சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள் அல்லாஹுடைய தூதருக்கு கடுமையான காய்ச்சல் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் போர்வையை போர்த்தி இருக்கிறார்கள் பக்கத்திலே ஒரு பாத்திரத்திலே தண்ணீர் இருக்கிறது அந்த தண்ணீரை அவர்கள் எடுத்து அந்த காய்ச்சலின் கடுமையினால் முகத்தை தண்ணீரால் தடவிக்கொள்கிறார்கள் இப்படி செய்து கொண்டிருக்கும் போது அவர்கள் சொல்லுகிறார்கள் இப்படி ஒரு சக்கராத் நிலை இருக்கிறது என்று சொன்னார்கள் இந்த சக்கராத் என்கிற ஒரு நிலை மௌத்துக்கு இருக்கிறது அது எப்படியானது என்பதை அல்லாகவே அறிந்தவனாக இருக்கிறார் இந்த மரண நிலையை அடைகிற மனிதர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்குரிய தவணை வரும்போது கண்ணியத்திற்குரியவர்களே அவர்களுக்கென்று அல்லாஹ் ஒரு அஜலை எழுதிவிட்டான் குறிப்பாக நபிகள் நாயம் சொல்லா அலி இஸ்லாமர்கள் சொல்லுகிறார்கள் தாயின் வயிற்றிலே சிசுவாக இருக்கிற போது அல்லாஹ் மலக்குகளை அனுப்பி எப்போது மௌத்தாகுவான் அவனுடைய அஜல் எவ்வளவு என்பதை அல்லாஹூத்த எழுதுகிறார் இந்த பட்டியல் மலக்குல் மௌத் அலி இஸ்லாம் அவர்களிடம் கொடுக்கப்படும் எனவே ஒவ்வொருவருக்கும் எழுதப்பட்ட தவணை வருகிற போது மலக்குல் மூத்த இஸ்லாம் அவர்கள் அவர்களுடைய டீமோடு தனியாக அல்ல அவர்களுடைய டீமோடு வருவார்கள் இந்த உலகத்தில் இரண்டு நிலையான மனிதர்கள் இருப்பார்கள் ஒரு நிலையில் உள்ளவர்கள் மூமின்கள் இன்னும் ஒரு நிலையில் உள்ளவர்கள் காஃபிர்கள் மூமின்களிலே பல படித்தரத்தை உடையவர்கள் இருப்பார்கள் மூமின்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்கு அவர்கள் வருகிற முறை ஒரு விதமாக இருக்கும் காவிர்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்கு வருகிற முறை இன்னும் ஒரு விதமாக இருக்கும் நாயம் சொல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு மூமீனுக்குரிய தவணை நெருங்கும் போது இந்த உலகத்தை விட்டு அவன் பிரிய கூடிய நேரம் வரும்போது மலக்குகள் சுவர்க்கத்திலிருந்து ஒரு கவனை எடுத்து வருவார்கள் அவர்கள் வந்து இந்த மனிதனுடைய கண்ணு கட்டிய தூரத்திலே உட்கார்ந்து கொள்வார்கள் அவர்கள் பார்ப்பதற்கு பிரகாசமானவர்களாக இருப்பார்கள் இந்த காட்சியை ஒவ்வொரு மனிதனும் பார்ப்பார் சக்கராத் நிலையில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் இந்த காட்சியை பார்ப்பார் அப்படி இருக்கும்போது மலக்குல் மோத்தலை இஸ்லாமர்கள் வந்து அவனுடைய தலை மாட்டிலே உட்கார்வார்கள் உட்கார்ந்து சொல்லுவார்கள் யாருபா நல்ல ஆத்மாவே உக்ருஜி இலாமி அல்லாஹ்வான் அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கமும் அவனுடைய திருப்தியின் பக்கமும் நீ வெளியே வா என்று அவர் அழைப்பார் மிக மென்மையாக அவருடைய உடம்பில் இருந்து அந்த உயிரை அந்த மலக்குள் மூத்த அலிஹி இஸ்லாம் அவர்கள் எடுப்பார்கள் மென்மையாக எடுப்பார்கள் எடுத்து சுவர்க்கத்தில் இருந்து கொண்டு வந்திருக்கிற அந்த கவனிலே அவருடைய உயிரை வைப்பார்கள் இது ஒரு மோம்மிடைய நிலை அல்லாஹு தாலா அந்த நிலையை நம் அனைவருக்கும் தர வேண்டும் ஒரு நிலை காபிருடைய நிலை காபிருடைய உயிரை கைப்பற்ற வரும்போது பயங்கரமான தோற்றத்தையுடைய மலக்குகள் நரகத்திலிருந்து ஒரு கபனை எடுத்துக் கொண்டு வருவார்கள் அவனுடைய கண்ணு கட்டிய தூரத்திலே உட்கார்ந்து கொள்வார்கள் மலக்குல் இஸ்லாம் அவர்கள் வந்து அவனுடைய தலைமாட்டிலே உட்காருவார்கள் மலகுல் இஸ்லாம் அவர்கள் அவனை பார்த்து கெட்ட ஆத்மாவே அல்லாஹுடைய கோபத்தின் பக்கமும் அவனுடைய தண்டனையின் பக்கமும் வா என்று அழைப்பார்கள் மிக பலவந்தமாக அவனுடைய உயிரை அவனுடைய உடம்பில் இருந்து எடுப்பார்கள் நரகத்தில் இருந்து கொண்டு வந்திருக்கிற கஃநிலை அதை வைப்பார்கள் என்று நபியுல் நாயம் சுல்ல அலி அவர்கள் சொல்கிறார்கள் சக்கராத் என்கிற நிலையின் ஒரு வடிவமாகும் இது சில நேரங்களில் குரான் வசனங்கள் படிக்கிற போது அவர்களை அடித்து மலக்கில் அவர்களுடைய உயிர்களை பறிப்பார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும்